தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் நிலவேம்பு சித்தர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் அவர்களின் பிறந்தநாள் விழாவை நிர்வாகிகள் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாட்டம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக சங்கங்களின் கூட்டமைப்பின் நிறுவன தலைவரும் தேசிய பொதுச் செயலாளருமான ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் நீண்ட ஆயுளும் நீங்கா புகழும் எல்லா வளமும் பெற கூட்டமைப்பின் மாநில செயலாளர் ரிக் ரவி ஏற்பாட்டின் பேரில் கோவையில் புகழ்பெற்ற பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகம், ஆராதனைகள் மற்றும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கும் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதுகுறித்து நிர்வாகிகள் தெரிவிக்கையில், விஸ்வகர்மா சமுதாய மக்களின் எழுச்சி நாயகன் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகளின் பிறந்தநாள் விழா கோவை மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் பக்தர்கள் மற்றும் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மருதமலை முருகன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் கோவிலுக்கு வருகை புரிந்த பக்தர்களுக்கு பிரசாதங்கள் மாநில செயலாளர் ரிக் ரவி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மதியம் பெரியநாயக்கன் பாளையத்தில் உள்ள அங்காளம்மன் ஆலயத்தில் சிறப்பு மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி சுமார் ஆயிரம் பேருக்கு வடக்கு மாவட்ட தலைவர் மரக்கடை மணி ஏற்பாட்டில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் காந்தி பார்க் பால தண்டாயுதபாணி திருக்கோவிலில் தங்கத்தேர் இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் கூறுகையில், அனைத்து சமுதாய மக்களும் கோவில் கருவறைக்குள் சென்று வழிபடும் வகையில் தங்களது கோவிலில் கருவறைக்குள் சென்று வழிபட செய்தவர் எங்களது விஸ்வகர்மா ஜகத்குரு ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள். எங்கள் சமுதாயத்திற்கு மட்டுமல்லாமல் அனைத்து சமுதாயத்திற்கும் விடிவெள்ளியாக திகழ்பவர். எனவே ஸ்ரீல ஸ்ரீ பாபுஜி சுவாமிகளின் பிறந்தநாளை கொண்டாடுவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக சங்கங்களின் கூட்டமைப்பின் கோவை மாவட்ட அமைப்பாளர் I S மணி, மாநில செயலாளர் ரிக் ரவி, மாநில இளைஞரணி செயலாளர் பிரகாஷ், மாவட்ட பொறுப்பாளர் கெம்பட்டி காலனி நடராஜ், வடக்கு மாவட்ட தலைவர் மரக்கடை மணியண்ணன், மாவட்ட அமைப்பு செயலாளர் நாச்சிமுத்து, கோவை மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, பொறுப்பாளர் நடராஜன், தொண்டாமுத்தூர் தொகுதி செயலாளர் மோகனகிருஷ்ணன், ஒருங்கிணைப்பாளர் கிளஸ்டர் குருசாமி உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
டென்த் இல்ல பிளஸ் டூ பாஸ் ஓ ஃபெயிலோ கவலையே வேண்டாம். படிக்கும் போதே மாதம் ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். நூறு சதவீதம் வேலை வாய்ப்பு. Amrita International Institute of Hotel Management.
Tamil Nadu Pondicherry Vishwakarma சமூக மக்களின் கூட்டமைப்பு அஹ், ஸ்ரீலா ஸ்ரீ பிரம்மஸ்ரீ பாபுஜி சுவாமிகளோட இன்றைக்கி இப்போ இவரோட இன்றைக்கி பிறந்த நாள் இன்றைக்கி. அதனால் வந்து மருதமலையில் வந்து நாங்கள் வந்து சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு பூஜைகளும் ஆராதனையும் பண்ணியிருக்கிறோம். அவர் வந்து எல்லாத்துக்கும் வந்து இப்போ இந்த சமூக பணிகளும் இந்த மருத்துவ பணியும் வந்து நிறைய பண்ணிகிட்ருக்கிறார். விஸ்வகர்மாக்கோசரம் வந்து நிறையா.
கருத்துக்களை வச்சுருக்கிறாரு. நிறைய சேவைகளும் பண்ணிகிட்ருக்கிறாரு. அவரோட ஆன்மீக பணி, அரசியல் பணி எல்லாருமே வந்து மென்மேலும் தொடர நாங்கள் எப்போவுமே வந்து அவர் கூட துணை இருப்போம். அதே மாதிரி அவரோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்போவுமே இருக்குது. அவரோட பணி சிறக்க எங்களது மனமார்ந்த வாழ்த்து வாழ்த்துக்கள். என்றென்றும் துணை நிற்கும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா அமைப்புகளோட மாநில செயலாளர் ரிக்ரவி.
தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பு இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி பிறந்த நாள் இன்னைக்கு. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கோவையில் அமைந்துள்ள மருதமலை கோயிலில் வந்து நம்ம இன்னைக்கு தலைவர்கள் அனைவரும், மகளிர் அணி தலைவர்கள் ஸ்ரீ ரிக்ரவி அண்ணா அவர்கள் எல்லாரும் ஏற்பாடு பண்ண அன்னதான குழு இன்னைக்கு அமைச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு பேர்த்துக்கு நாங்கள் போட்டிருக்கோம் பாபுஜி பிறந்த நாள் முன்னிட்டு.
தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக சங்கங்களின் கூட்டமைப்பு கூட்டமைப்பின் துணைத் தலைவர் கமலஹாசன் பேசுகிறேங்க. இன்று ஜெகத்குரு பாபுஜியோடைய பிறந்தநாளை முன்னிட்டு மருதமலையில் இன்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விஸ்வகர்மா ச ஜெகத்குரு பாபுஜியோட பிறந்தநாளை சீரும் சிறப்புமாக தமிழ்நாடு பூரா கொண்டாடுறாங்க. அதில் ஒரு பகுதியாக வந்து இன்றைக்கி மருதமலையில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்புடைய செயலாளர் ரிக்ரவி ஏற்பாடு பேரில் வந்து இந்த அன்னதானம் பக்தர்களுக்கு வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இன்றைக்கி மதியானம் வந்து பெரியநாயக்கன்பாளையத்தில் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் வந்து செயலாளர் தலைமையில் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி சாயந்தரம் வந்து ஆறு மணிக்கு காந்தி பார்க் முருகன் கோயிலில் தங்கத்தேர் நடக்குது. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பல பகுதியில் வந்து நடந்துகிட்ருக்கு நிகழ்ச்சிகள். இந்த பாபுஜியோட பிறந்தநாளை சீரும் சிறப்பாக நாங்கள் கொண்டாடுறத பெருமிதம் கொள்கிறோம்.